ஓம் ஸ்ரீ சாய்ராம். உங்களுக்கு வந்து நல்ல அளவில்லாத பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படிங்கனாக்க 2 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க புதன்கிழமை அன்னைக்கு. அது மேல வந்து உங்க டேட் ஆஃப் பர்த் பேர் எழுதுங்க. அதுல அப்படியே வந்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வந்து கிரீன் கலர் பென்னால எழுதணும். 2 ஜாதிக்காயிலையும் நீங்க எழுதலாம். அதை விநாயகர் படமோ இல்லைன்னா விநாயகர் சிலையோ இருக்கும்ல, அது பக்கத்துல வச்சிடுங்க. ஒண்ணு வந்து அங்கேயே இருக்கட்டும், இன்னொன்னு வந்து அடுத்த நாள் காலம்பரை எடுத்து உங்களுடைய பர்ஸ்லயோ இல்லைன்னா லாக்கர்லயோ வச்சுக்கோங்க. அந்த வருஷம் முழுக்க வந்து உங்களுக்கு பணம் தங்கு தடை இல்லாம வரும். விநாயகரோட பிளெஸிங்னால ஏகப்பட்ட பணம் வந்து குமியும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page follow பண்ணுங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. தவறான முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. எதுலயும் இந்த டிப்ஸ்ல எல்லாம் சரியாகலைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, சுவிட்ச் வேர்டு இருக்கு, எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன். பிரச்சனை அத்தனையில இருந்து நீங்க வெளியில வந்துட முடியும். இதை தவிர தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலிக்கு, சுகருக்கு, எதுக்கான உங்களுக்கு HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.